வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது ஒரு குழந்தை என்கிட்ட கேட்டிருந்தது, அம்மா எனக்கு வந்து கணவர் சரியில்லை, என்னுடைய பாதை தவறிடுச்சு, இனி வரக்கூடிய வருடத்திலேயாவது நான் சரியாக நடந்து கொள்றதுக்கு எனக்கு தெய்வம் அருள் கொடுக்கணும், நான் மனதார திருந்திருக்கேன், எனக்கு அது எல்லாமே தவறுன்றது எனக்கு புரிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட மனசு விட்டு நிறைய பேசியிருந்தது. அதாவது இந்த தவறு பண்ணக்கூடிய பெண்கள் அப்படின்னு ஒரு கணக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய வகை இருக்கு. ஒன்று, பிடிக்காத திருமணம். ரெண்டாவது கணவரினுடைய நடைமுறை, அந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப மனது பாதிக்கப்படும் போது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். பெண்களுக்கு பிடிக்கல, என்னால் வாழ முடியாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கும். ரெண்டாவது வந்து கணவர் வீட்டில் கொடுமைகள், இந்த மாமியார் நாத்தனார் கொடுமைகள் நடக்கும்போது மனது வந்து விடுறது, அன்பு இங்கே கிடைக்கல அப்படிங்கிறப்போ ஏதாவது ஒரு வழியில் அன்பு கிடைக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம், இது எல்லாம் வந்து பெண்களை வந்து தவறான செயலுக்கு கொண்டு போகுது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, உங்களை தவறு பண்ணக்கூடிய பெண்களை ஒரே விஷயம், நம்ம திருமணம் பண்ணி திருமணத்தின் மூலமாக அடிபடுறோம், பிரச்சனையாகுது, நமக்கு சரியில்லைன்னு சொல்கிறோம், மன வலியோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னொருத்தன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது அதை விட மோசமாக இருந்தா, நடிப்பாக இருந்தா, நம்ம வாழ்க்கையை ஒப்படைக்கும் போது நலமோடு இருப்போம், நல்லா பார்த்துப்பாங்க, இந்த எண்ணத்தோடு தானே ஒப்படைச்சிருப்போம். இன்னைக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர்கிட்ட அந்த அன்பு கிடைக்குதுன்னு சொல்லி நம்ம அந்த பாதையில போறோம் அப்படின்னா அவன் மாறுறதுக்கு எவ்வளவு நாள் ஆக போகுது? ஒரு தாய் தகப்பன் 1000 பேர் முன்னிலையில திருமணம் நடத்தி கொடுக்கும்போது அதுலேயே தவறு இழைக்கிறீங்கன்னா அடுத்து எதுவுமே தெரியாம யாருக்குமே தெரியாத ஒரு நட்பு இருக்கு, ஒரு அன்பு இருக்கு, ஏதோ ஒரு வகையில ஒரு ஈர்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அது எந்த வகையில உன்னை பாதிக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். சரியாதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா 1000 பேர் பார்க்க தாலி கட்டி குடும்பம் நடத்தக்கூடிய கணவனுக்கே ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்ன்னு ஒரு பழமொழியே இருக்கு. அந்த பழமொழிக்காகவே நிறைய வீடுகள்ல அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, மாறிடுமா. ஏன் அதை அப்ப சொல்லி வச்சாங்கன்னா அந்த பழமொழியை அடுத்து குழந்தை வந்துடும், அதுக்கப்புறம் அப்படி இப்படியே மாறி போயிடும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கலாம். ஆனால் கணவன் அத்தனை பேர் முன்னிலையில திருமணம் பண்ண கணவனுக்கே அப்படின்னா யாரோ ஒரு நபர்கிட்ட கிடைக்கக்கூடிய அன்பு உங்களுக்கு எவ்வளவு நாளைக்கு இருந்துட போகுது? அசிங்கம், கேவலம், தன்மானத்தை இழந்து, சுயமரியாதை இழந்து அப்படி வரக்கூடிய அன்பு உங்களுக்கு முக்கியமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ரெண்டாவது, கணவருக்கோ இல்லை குடும்பத்திற்கோ துரோகம் பண்ணிவிட்டு ஒழுக்கத்தை கெடுத்து விட்டு தன்மானத்தை இழந்து விட்டுட்டு நம்மளுடைய சுயத்தை முன்னிலைப்படுத்தி ஒருத்தரை பார்க்குறோம், ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் உனக்கான தண்டனை அப்படிங்கிறது கருட புராணத்துல மிகப்பெரிய தண்டனை.
அது என்னால வாயில சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு கொடுமையான தண்டனைகள் இருக்கு. அதனால அந்த மாதிரி பண்ணவே கூடாது. உங்களுக்கு பிடிக்கல, அம்மா எங்களுக்கு பிடிக்கலம்மா வாழ்க்கை, எங்களுக்கு தொந்தரவா இருக்கு, எங்களை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா தன்மானத்தை இழக்கக்கூடாது நிஜமா, யாரா இருந்தாலுமே. ஆனால் ஒழுக்கத்தையும் விட்டுறக்கூடாது. உயிருக்கும் மேலாக கருதக்கூடியது ஒழுக்கம். அப்படிப்பட்ட ஒழுக்கத்திற்காக உழைச்சு சாப்பிடுங்க. கை கால் இருக்கு, தொந்தரவு தாங்க முடியலன்றது உண்மையாக இருந்தா தனிச்சு வாழுங்க. அதை விடுத்து இன்னொரு பக்கம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறதுங்கிறது மிகப்பெரிய பாவம். அது செய்யவே கூடாது. ஒரு பக்கம் அன்பு கிடைக்கல, அன்புக்காக நாங்க தவறு பண்றோம்னு நியாயப்படுத்தக்கூடாது. ஏன்னா அதை விட மோசமான சூழ்நிலைக்கு இழுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அதே போல நிறைய பேர் எனக்கு அம்மா அப்பா பலம் இல்லை, கணவர் பலம் இல்லை, நான் குடும்பத்தை விட்டு வந்துட்டேன், என்னுடைய குழந்தைக்காகவோ இல்லை தன்னோட வயிற்றுக்காகவோ நான் தவறான தொழில் செய்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களெல்லாம் மன்னிக்கணும். எனக்கெல்லாம் அவங்கள பார்க்குறப்போ அப்படியே சுட்டு பொசுக்கணும் போல எனக்குள்ள ஒரு கோபம் வரும். ஏன்னு கேட்டா, இந்த உலகத்துல பிழைப்புக்கு நிறைய இருக்கு, பிழைக்கிறதுக்கு நிறைய வழி இருக்கு. நீங்க வாயில சொல்லிருவீங்கம்மா, நாங்க எப்படி கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி பெண்களுக்காகத்தான் எழுதப்பட்டது. ஏதோ ஒரு தொழில், முழு வயிறும் நிறையலைன்னா கூட காவயிறு நிறையும். உழைச்சு சாப்பிடு. இல்லையா, இன்னைக்கு எத்தனையோ காப்பகங்கள் இருக்கு, எத்தனையோ கோவில்கள்ல இன்னைக்கு தான தர்மங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு பூ கட்டி பிழைக்கிற பெண்கள் இருக்காங்க. பெண்கள் தனிச்சு நின்னும் வைராக்கியத்தோடு தன்னம்பிக்கையோடு சிங்க பெண்ணாக வெற்றி பெறக்கூடிய நபர்கள் நிறைய இந்த உலகத்துல இப்ப இருக்காங்க. அப்படி பாருங்க. இல்ல எங்கனால முயற்சி பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொன்னா உங்களுடைய வயிற்றுக்கு இந்த கடவுள் கொடுத்த இந்த உயிரையும் உடலையும் வயிற்றுக்கு உழைச்சு உண்ணுங்க. ஒரு தன்மானத்தை இழந்து, ஒழுக்கத்தை இழந்து, சுயத்தை இழந்து உங்களுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு உடம்புக்காகவும் மனசுக்காகவும் மட்டும்தான் நாங்க இந்த பூமியில வாழ்றோம் அப்படின்னா அது வாழ்க்கையே கிடையாது. அது வாழ்க்கையே கிடையாது இல்லையா? ஏன்னா நிறைய பேரை நம்ம பார்க்குறோம், குழந்தைகளை விட்டுட்டு போறது, கணவனை கொல்றது, குழந்தைகளை வந்து கொன்னுட்டு வந்து வேற வேற ஆள்களை பார்க்குற மாதிரி. அதே போல நான் ஆண்களுக்கும் வந்து சப்போர்ட்டா இல்லை. ஏன்னா நிறைய ஆண்கள் தன்னுடைய மனைவி, நம்பி வந்த மனைவியும் குழந்தையும் விட்டுட்டு வேறொரு பெண்ணை பார்ப்பதும் அதை விட கொடுமைதான். உங்களுக்குமே நான் சொல்றேன், கருட புராணத்துல மிகப்பெரிய தண்டனை இருக்கு. ஆணா இருந்தாலுமே துரோகம் அப்படிங்கிறது யார் யாருக்கு செய்தாலுமே தண்டனை நிச்சயம்.
தன் பெண்ணுக்கு, தன்னோட மனைவி கிட்ட இல்லாதது, தன்னுடைய தாய் கிட்ட இல்லாத அன்பு, தன்னுடைய சகோதரி கிட்ட இல்லாத அன்பு, என்னத்தை போய் இன்னொரு பெண்ணுக்கிட்ட கிடைச்சிட போகுது இல்லையா? அப்படி அந்த உடலும் என்னோட சுயம்தான் முக்கியம் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அந்த சுயத்தை இழக்கக்கூடிய தன்மையும் கொடுமையான தண்டனைகளும் பின்னாடியே காத்துட்டு இருக்கு. அதை அனுபவிக்கிறதுக்கு அப்பவே தண்டனை இருக்கு. அதனால யாருமே தவறு இழைக்க கூடாது, காரணங்கள் சொல்லக்கூடாது. இங்க காரணங்கள் நிறைய சொல்றாங்க. தவறு பண்ணிட்டு இதுதான் காரணம் அதுதான் காரணம் அப்படி சொல்லக்கூடாது. தன்னை அடக்கி ஆள தெரியல அப்படின்னு சொன்னா மனிதன் வாழ்ந்து புண்ணியம் இல்லை. தன்னுடைய மனதை அடக்கி ஆளணும் எல்லா விஷயத்திலையுமே. ஆசை, தேடல் எதுவாக இருந்தாலுமே தன்னுடைய மனதை அடக்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும். அந்த அடக்கக்கூடிய தன்மை இருந்தால் மட்டும்தான் வாழ முடியும். அதனால துரோகம்ங்கிறது யார் யாருக்குமே பண்ணக்கூடாது. அதோட வலிங்கிறது கொடுமையானது. அது ரொம்ப பெரிய கொடுமை. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், வேண்டாமே. என்ன இதுவரைக்கும் நீங்க சொல்லுங்களேன், யாராவது ஒருத்தரை தன்னோட கணவனை விட்டுட்டு போன பொண்ணு வந்து நல்லா வாழ்ந்திருக்கணும், தன்னோட குழந்தைகளை விட்டுட்டு போன பொண்ணு நல்லா வாழ்ந்திருக்கணும், இல்லை தன்னுடைய மனைவியை விட்டுட்டு இன்னொரு பெண்ணுக்கிட்ட போய் நல்லா வாழ்ந்துட்டாங்க அப்படின்னும் யாராவது ஒருத்தரை காமிக்க முடியுமா? இல்லை, அது அழிஞ்சு போயிடும், குட்டிச்சவரா போயிடும். அதனால அந்த மாதிரியான துரோகங்களை யாருக்குமே செஞ்சு வாழாதீங்க. ரொம்ப ரொம்ப கண்ணியத்தோடும் ஒழுக்கத்தோடும் வாழணும். அதுதான் வாழ்க்கை. இங்க வந்து தெய்வங்கள் எல்லாமே நம்மளுடைய பக்கத்திலே இருக்காங்க. ஐம்பூதங்களினுடைய வடிவில நம்ம பக்கத்திலே இருக்காங்க, நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. யார் எப்போ என்ன பண்ணினாலும் திரும்ப கொடுப்பதற்கு தயாராக எழுதப்பட்டு இருக்கும். கண்டிப்பா அப்படியே திருப்பம் கொடுப்பாங்க. அதை மனசுல வச்சு நடந்துக்கங்க. யாரோ ஒருத்தவங்க உங்களை நம்பி ஒரு மெசேஜ் பண்ணாங்க அப்படின்னா அதை நீங்க பேசுறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட வரும். அதாவது அப்படி இல்லை, அந்த குழந்தை தான் அம்மா இதை பத்தி பேசுங்க, நான் திரும்ப திரும்ப நான் போட்டு கேட்கணும். ஏன்னா நான் அந்த குழந்தைக்கு நிறைய விஷயங்கள் நான் சொன்னேன். அது கண்ணில் கண்ணீரோட தான் பேசிச்சு. கண்டிப்பா தப்பு பண்ணாதவங்க யாருமே கிடையாது, தவறாதவங்க யாருமே கிடையாது. ஏதோ ஒரு ரூபத்துல தவறி இருப்பாங்க. ஆனா திருந்துவதற்கான வாய்ப்புகள் கிடைச்சும் தவறுவது தான் மிகப்பெரிய கொடுமை இல்லையா? அதனால அந்த குழந்தைக்கு நிறைய நான் பேசியிருந்தாலும் அது சொன்னது ஒரு விஷயம் என்னன்னா, இதை நீங்க பேசுங்கம்மா, நான் வந்து தொடர்ந்து எப்பவுமே நான் அதை கேட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த பெண் எனக்கு என்கிட்ட வச்ச கோரிக்கைக்காக தான் இந்த ஒரு பதிவு. சரியா? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த ஒரு பதிவை உங்க எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துகிட்டதுல. நன்றி, வணக்கம்.